Taste Daily. Taste the Daily.
Madurai புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மதுரை சிந்தாமணி பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வக்கீல் ரமேஷ் ஏற்பாட்டிலும் திருப்பரங்குன்றம் ஒன்றிய செயலாளர் நிலையூர் முருகன் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா தலைமை தாங்கி பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா மது ஒழிப்பு மாநாடு விவகாரத்தில் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் அரசியல் ரீதியாக தனது கற்பை இழந்துவிட்டார் என விமர்சித்தார்.
சும்மா மாறி மாறி பேசாதேப்பா. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த அறுபத்தொன்பது சதவீத ஒதுக்கீட்டை நமக்கு பாதுகாத்து தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. இதுதான் இடஒதுக்கீடு. இதுல நீ திமுக என்ன இருக்கு? உனக்கு இதுல எங்கே உரிமை இருக்கிறது? நீ எங்கே வருகிறாய்? உனக்கு இதுல என்ன இருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வடச்சேரி எம்ஜிஆர் திடலில் அதிமுக சார்பில் கொட்டும் மழையிலும் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாதனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் வெங்கடேசன் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், தலைமை கழக பேச்சாளர்கள் ஜவஹர் அலி, புடையூர் பாலச்சந்திரன் ஆகியோர் பேசினர். இதனைத் தொடர்ந்து கொட்டும் மழையிலும் விழா பேருரையாற்றிய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி, உள்ளாட்சித்துறையில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் என அனைத்திலும் சமமாக போட்டியிட வாய்ப்பினை வழங்கியவர் புரட்சித் தலைவி அம்மா என்பதை யாரும் மறக்க முடியாது என பேசினார். நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் டில்லி பாபு, மாதனூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜோதி ராமலிங்கராஜா, மாவட்ட கழக இணை செயலாளர் லலிதா குருவையன், அண்ணா தொழிற்சங்க மின்சார பிரிவு மாநில இணை செயலாளர் அன்பரசன், மீனவரணி மாவட்ட செயலாளர் சங்கர், மாவட்ட சிறுபான்மையணி செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய அவைத்தலைவர் வேலுமணி, மாவட்ட பிரதிநிதிகள் சிவக்குமார், அம்பிகா ஐயப்பன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் ராமமூர்த்தி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் சதீஷ், ஒன்றிய பொருளாளர் அஸ்மத் பாஸ்கர் அரவிந்தன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பெண்களும் ஆண்களுக்கு நிகராக சம அந்தஸ்து படைக்க வேண்டும் என்பது பெரியாரும் அண்ணாவும் கொண்ட கொள்கை தான். பெண்களா என்று பெரியார் அவர்கள் கேட்பார்கள். ஆக அதையெல்லாம் சாதித்து காட்டியவர் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். உள்ளாட்சித்துறையிலே சம பங்கு ஐம்பது சதவீதம் தலைவர், கவுன்சிலர், இதுல நீ ஒருத்தர்னா ஆம்பளை ஒருத்தனா பொம்பளை ஒருத்தர், அப்படி சமமா ஐம்பது சதவீதம். நூறு பேர்னா ஐம்பது பேர் ஆம்பளை, ஐம்பது பேர் பொம்பளை போட்டியிடலாம். அதுல தலைவராக வரலாம், கவுன்சிலர் வரலாம், மாவட்ட கவுன்சிலர் வரலாம் என்ற நிலையை இன்றைக்கு பெரியாருடைய கனவையும் அண்ணாவுடைய கனவையும் நிறைவேற்றி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா என்பதை எந்த ஒரு நாளும் நீங்கள் எல்லாம் மறக்க கூடாது.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா தலைமையில் அண்ணாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா பேசுகையில், இந்த விடிய ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்நிகழ்வில் சேரன் மகாதேவி ஒன்றிய செயலாளர் மாரிசெல்வம் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் விடியல் தந்தாரா? தரல. சரி, முதல் கேள்வி முடிஞ்சிச்சு. ஐநூத்தி இருபத்தி ஏழு வாக்குறுதியை கொடுத்தார், நிறைவேற்றினாரா? நிறைவேற்றல. ஆயிரம் ரூபாய் மட்டும் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. எப்ப கொடுத்தாருன்னா, இந்த முதலமைச்சர் ஆன உடனே கொடுப்பேன்னு சொன்னவர் முப்பது மாசம் கழிச்சு அதுலயே ஏமாத்திருக்கார். முப்பது ஆயிரத்தை உங்களுக்கு ஏமாத்திட்டார் முதல்ல. இப்ப ஏன் கொடுத்தாரு தெரியுமா? பாராளுமன்ற தேர்தல் வருது, நம்ம ஜனங்க ஏமாந்த ஜனங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்.
சென்னை நீலாங்கரை கபாலீஸ்வரர் கடற்கரை சாலையில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் முன்னிலையில் மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் பி எஸ் ராஜன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் டி சி கருணா, அண்ணா தொழிற்சங்க தலைவர் தாடி ம ராசு, தலைமை கழக பேச்சாளர் முருகேசன், கழக பேச்சாளர் பேராவூரணி திலீபன், பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் இ ராஜசேகர், குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் இயேசுபாதம், கழக எம்ஜிஆர் இணை அமைப்பு துணை செயலாளர் டி சி கோவிந்தசாமி, கழக மாவட்ட அமைப்பு துணை செயலாளர் சி மணிமாறன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை திருமங்கலத்தில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி ஜி வெங்கடேஷ் பாபு தலைமையில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் திருமங்கலம் மோகன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோ ஹரி, கழக பேச்சாளர்கள் சிட்கோ சீனு, அயன்புரம் சி செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். பொதுக்கூட்டத்தில் பேசிய கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ ஹரி, திமுக ஆட்சிக்கு வந்தாலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது, மேலும் ரவுடி கும்பல் தலை தூக்குகிறது, இப்படிப்பட்ட நிலைமைதான் திமுக ஆட்சியில் இருக்கிறது என விமர்சித்தார். இந்த நிகழ்வில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கஞ்சா விற்கிறான், இதையெல்லாம் நடக்குது. நம் வீட்டு பெண்கள் படிப்பதற்கு கூட பள்ளிகளுக்கு செல்வதற்கு அச்சப்படுகின்ற ஒரு நிலைமை. இதையெல்லாம் இப்படி வருது ஏன்? ஆட்சி யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி வந்தாலே சட்டம் ஒழுங்கு சீர்கேடடையும், ரவுடி கும்பல் தலை தூக்கும் என்ற நிலைமைதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காங்கேயம் சென்னிமலை சாலையில் உள்ள திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திருப்பூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொள்ளாச்சி ஜெயராமன், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான தாமோதரன் கலந்து கொண்டனர். ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் எஸ் என் நடராஜன் தலைமையில் காங்கேயம் நகர செயலாளர் வெங்கு ஜி மணிமாறன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் கே ஜி கே கிஷோர்குமார், மாவட்ட கழக துணை செயலாளர் லட்சுமி சோமசுந்தரம், பொதுக்குழு உறுப்பினர் ஆர் சக்தி வடிவேல், ஒன்றிய கழக செயலாளர்கள் S N Muthukumar, R Gopalakrishnan, M P Shanmugasundaram, Vellakovil நகர செயலாளர் டீலக்ஸ் ஆர் மணி, பேரூர் கழக செயலாளர்கள் எஸ் முத்துக்குமார், ஏ ரமேஷ், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் எம் கே கண்ணுச்சாமி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் வி கந்தசாமி, முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் டி ஆர் கோவிந்தசாமி, அம்மா பேரவை துணை செயலாளர் எஸ் இளங்கோ, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அப்பு என்கிற பழனிசாமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஏ பி துரைசாமி, ஒன்றிய அவைத்தலைவர் மைனர் டி பழனிசாமி, ஒன்றிய துணை செயலாளர் ஏ என் திருச்செந்தில், ஒன்றிய பொருளாளர் டி பழனிசாமி, பொத்தியபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரசேகர், மாவட்ட பிரதிநிதி P B Ilango, N S N Dhanapal, P K Shanmugam, தொழில்நுட்ப பிரிவு லோகேஷ் சக்திவேல், எம் எஸ் அருண்குமார், சிவன்மலை ஊராட்சி தலைவர் துரைசாமி உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மத்திய மாவட்டம் போளூர் அடுத்த நம்பேட்டில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை செயலாளருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்வில் திருவண்ணாமலை மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், ஒன்றிய செயலாளர் வீரபத்திரன், ராகவன், விமல்ராஜ், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செந்தில்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.